வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு பிரபல நிறுவனமான ஆட்டோமேட்டிவ் ட்ரெய்லரோட பார்ட்ஸோட மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 80க்கு மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 5 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே 2 நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ அண்டு பிஇ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 24 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. 16,500 ரூபாயிலிருந்து 17,500 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரெயினர் ரோலை தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிஸ்லேருந்து. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் ஒரகடம், சிங்கப்பெருமாள் கோவில், படப்பை இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலை ஆப்பில் நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் வாரத்தில் 5 நாள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜென்ரல் ஷிஃப்ட்டு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் டிப்ளமோ பிஇ படிச்சுட்டு யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.